Praise Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். தேவஜனமே, ஒன்று ராஜாக்கள் எழுதின புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு ஊழியக்காரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எலியாவை குறித்தல்ல, எலியாவுக்கு சேவை செய்கிற ஒரு வேலைக்காரன். அதாவது பைபிள் அவனை குறிப்பிடும்போது ஊழியக்காரன் தான் குறிப்பிடுறாங்க. அப்படிப்பட்டதான ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஊழியக்காரன் இருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எலியாவுக்கும் பாகால் தீர்க்கதரிசிகளும் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் உண்டாகுது. அதுல கர்த்தர் கிருபையினாலே எலியா வந்து வெற்றி கொண்டு தன் அறையை கட்டி கொண்டு ஆகாப்னுடைய ரதத்திற்கு முன்பாக ஓடி கர்மேல் மலையில எழுந்து ஜெபிக்கிறப்போ அந்த ஊழியக்காரனை பார்த்து சொல்வாரு, ஆஹ் ஊழியக்காரனே, நீ கடந்து போய் சமுத்திர மார்க்கமா போய், அதாவது மலையிலேருந்து இறங்கி சமுத்திர மார்க்கமாய் போய் உனக்கு வந்து ஏதாவது மழை மேகங்கள் தென்படுறதா அவன் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு முறை போயிட்டு வந்து இந்த மாதிரி எதுவுமே தெரியலன்னு சொன்ன உடனே அந்த மாதிரி ஏழு முறை போயிட்டு வான்னு சொன்ன உடனே கவனிக்கணும், ஏழு முறை போயிட்டு வான்னு சொல்றாரு. அந்த ஊழியக்காரன் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு முறையும் இறங்கி ஏறி இறங்கி ஏறுன்னு சொல்லிட்டு ஏழு முறை போயிட்டு வந்த பிறகு அந்த கீழ்ப்படிதலுள்ள அந்த ஊழியக்காரன் தான் ஜெபிக்கிற எலியாவுக்கு முன்பாகவே அந்த கார் மேகங்களை பார்த்தது. அதாவது அவன் சொல்லும்போது சொல்றான், உள்ளங்கை அளவு ஒரு மேகத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். இவ்வளோ பெரிய வானத்துல உள்ளங்கை அளவு மேகம். கவனிச்சு பாருங்க, நம்முடைய உள்ளங்கை எவ்வளவு சின்னது, அந்த அளவுக்கு மேகமானது அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்போ இது தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தன்னுடைய ஊழியக்காரன் சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினாலே. நம்ம இந்த நாட்களை யோசித்து பார்க்கலாம், ஆண்டவர் எத்தனை காரியங்கள் நம்மோடு பேசுறாரு, நம்முடைய பாஸ்டர்ஸ் எத்தனை பேர் பேசுறாங்க, நம்முடைய தகப்பன் தாய் எத்தனை காரியங்களை சொல்றாங்க. நம்ம கீழ்ப்படுகிறோமா? ஒரு முறை செஞ்சிட்டா, ரெண்டு முறை செஞ்சிட்டா உடனே நம்ம என்ன ஆயிடுறோம், கோவப்படுறோம், இல்லைன்னா ஒரு விரக்தியாய் பேசுகிறோம். ஏழு முறை தன்னுடைய ஊழியக்காரன் சொன்னார், என்னுடைய தலைமை போதகர் சொன்னார், என்னுடைய போதகர் சொன்னார், என்னுடைய தகப்பன் சொன்னார், நான் போய் பார்க்க வேண்டும் என்கிற அந்த இருதயத்திற்கு தான் கர்த்தருடைய அற்புதம் தெரிந்தது. ஸோ எதனால என்னால் அற்புதம் பார்க்க முடியல, எதனால நான் அற்புதமானவனா மாற முடியலன்னு சொன்னா, என் வாழ்க்கையில கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியமா இருக்கு. எத்தனை முறை ஆண்டவர் சொன்னாலும் நான் கீழ்ப்படுகிறேன், எத்தனை முறை ஆண்டவர் சொன்னாலும் நான் மன்னிக்கிறேன், எத்தனை முறை ஆண்டவர் சொன்னாலும் நான் அதை செய்கிறேன் அப்படின்ற இருதயம் கர்த்தர் நேசிக்கிற இருதயமா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இருதயமா நம்முடைய இருதயம் மாறட்டும். எத்தனை முறை சொன்னாலும் நான் கீழ்ப்படுகிறேங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளாய் கொண்டு வந்து கொள்ளலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.